நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை டு சென்னிமலை ரோட்டில் உள்ள ஸ்ரீ அம்மன் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அங்கே வந்து புதிதாக ஒரு ட்ரெய்லர் வந்து ஒரு யூனிட் பெட்டி வந்து போட்டிருக்காங்க. இதனுடைய முழு விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்து சென்னிமலை போகிற ரோட்டில் ஸ்ரீ அம்மன் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் லொக்கேட் ஆகியிருக்காங்க. இங்கே வந்து ஒரு யூனிட்டில் புதிய பெட்டி வந்து போட்டிருக்காங்க. இந்த பெட்டியோடைய முழு விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு யூனிட் பிடிக்கக்கூடிய புதிய பெட்டி வந்து போட்டிருக்காங்க. சீட்டு வந்து 8 mm சீட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. பிளாட்ஃபார்ம் சீட்டு வந்து சைடு சீட்டு வந்து 5 mm சீட்டு வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. குறுக்கு சேனல் 18 சேனல் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. கட்டு வந்து வைக்கலைங்க. இந்த பெட்டியில் வந்து நார்மல் டைப்பில் வந்து போட்டிருக்காங்க. கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் படி அவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்கு வந்து அதிகமாக பயன்படுத்துகிறேன்னு சொல்லியிருக்காங்காட்டி கட்டு இல்லாமல் நார்மல் டைப்பில் வேணும்னு கஸ்டமர் சொல்லி ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா ஹெவி டைப்பில் உள்ள ட்ரெய்லர் தாங்க. சேஸில் வந்து ஸ்கொயர் சேஸ் வந்து வந்துடும். ஃபினிஷிங் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான ஃபினிஷிங் தாங்க. வெல்டிங் மற்றும் பெயிண்டிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு ட்ரெய்லரில் ஃப்ரண்ட் ஹாஃப் போர்ஷன் வந்து ஓப்பன் பண்ண முடியாது. பேக் ஹாஃப் போர்ஷன் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பேக் டோர் அது மட்டும் இல்லாமல் பேக்கில் சைடில் ரெண்டு சைடு மட்டும் ஓப்பன் பண்ணிக்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கஸ்டமரோட ரெக்குயர்மெண்ட் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்தம் உங்களுக்கு 3 டோர் ஓப்பன் பண்ணுற மாதிரி வரும். ஆஃப் ட்ரெய்லர் வந்து பேக் சைடு வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காக அவங்க வந்து போட்டங்காட்டி கட்டு இல்லாமல் வந்து போட்டிருக்காங்க. நல்லா ஹெவியான ட்ரெய்லர் தாங்க. பெயிண்டிங்லாம் நீட்டான ஃபினிஷிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் நம்ம அந்த ட்ரெய்லருடைய ரேட் எவ்வளோன்னு வந்து மென்ஷன் பண்ணலிங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரா மெட்டீரியல்ஸுடைய காஸ்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது ப்ரைஸ் வந்து வேரி ஆகும். அதனால் நம்ம வீடியோ வந்து ரொம்ப நாள் கழிச்செல்லாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. அதனால் நம்ம ப்ரைஸ் வந்து சேஞ்ச் ஆகும். அதனால் ப்ரைஸ் வந்து சொல்லலைங்க. ட்ரெய்லர் இந்த மாதிரி நல்லா ஹெவி டைப்பில் தேவைப்படும் நண்பர்கள் ஸ்ரீ அம்மன் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அவங்களுடைய தொடர்பு எண் இந்த டைட்டிலேயே வந்து கொடுத்துருக்கேங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே வந்து கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ்லேயே பார்த்தீங்கன்னா அட்டாச் ஆகிருக்கு. நீங்கள் தாராளமாக ஸ்ரீ அம்மன் இன்ஜினியரிங் ஒர்க்ஸ் அவங்கள வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இவங்க இது மட்டும் இல்லாமல் 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, 7 கொத்து கலப்பை, பாத்தி கலப்பை, பார் கலப்பை, டிராக்டருக்கு டாப் பம்பர், பெட்டு, உங்களுக்கு வந்து வாழை ஓட்டுறதுக்கு தேவைப்பட்டதுன்னா பிளாட்ஃபார்ம் பம்பர், ஃப்ரண்ட் பம்பர், மக்கேடாங்கில், அப்புறம் மினி டிராக்டருக்கு எல்லா விதமான அட்டாச்மெண்ட்டும் வந்து பண்ணுறாங்க. பெரிய டிராக்டருக்கு எல்லா விதமான அட்டாச்மெண்ட்டும் வந்து பண்ணுறாங்க. தாராளமாக உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வந்து அவங்கள வந்து தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்றும் நீங்களும் நம்மளுடைய சேனல் மூலியமாக மக்களுக்கு உங்களுடைய உபகரணங்களை தெரியப்படுத்த விரும்பினால் சேனலோடைய எபோட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கேங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து மக்களுக்கு தெரியப்படுத்தி கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.